ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்மளோட ஒரு ஃபேவரட் வண்டி ஒரு ஸ்கோடா சூப்பர்ப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம நிறைய ஸ்கோடா சூப்பர்ப் கொடுத்துருக்கோம். இன்றைக்குமே வந்து ஒரு பெஸ்ட்டான பட்ஜெட்டில் ஒரு நல்ல லக்ஸரியான ஒரு ஸ்கோடா சூப்பர்ப் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், வண்டி என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ நம்ம அப்படியே இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பாருங்கள். வண்டி அவுட்லுக்லாம் பொறுத்த வரைக்கும் அப்படியே புது வண்டி மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். பெயிண்டிங்லாம் பார்த்தோன்னா அப்படியே ஒரிஜினாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட்லாம் எதுவுமே கிடையாது. பாருங்கள், சைட் லுக் பாருங்கள். வண்டியே வந்து அவ்வளோ லென்த்தாக இருக்கும் நமக்கு. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்ஸ் வந்துடும். நமக்கு இதெல்லாம் வந்து கம்பெனிலே வர்றது தான். வண்டி வந்து ஒரு fancy number T N sixty seven. பாருங்கள், பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், ஸ்க்ராட்சு டென்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்கும். டயர் எல்லாமே பார்த்தோன்னா ஒரு எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் தாராளமாக இருக்கும். பாருங்கள், ரஸ்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப நீட்டாக இருக்கும். வண்டி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் எந்த விதமான குறையுமே நம்ம சொல்ல முடியாது. ரொம்ப ஒரு நீட்டான ஒரு அவுட்லுக்கில் இருக்கும். பேக் சைடு பாருங்கள், பேக் சைடுமே நமக்கு சேம் நீட்டான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட ரைட் சைடு பார்க்குறோம். பாருங்கள், ரைட் சைடும் பாருங்கள் எவ்வளோ பளபளன்னு இருக்குது அப்படிங்கிறத. இப்போ அடுத்ததாக இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட காட்டுறேன். எக்ஸ்டீரியர் விட இன்டீரியர் ஒரு படி மேலேனே சொல்லலாம். இன்னுமே நமக்கு அந்த ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் அப்படியே இருக்குது இந்த வண்டியில். சீட்லாம் பாருங்கள், அவ்வளோ லக்ஸரியாக இருக்கும். டேஷ்போர்டு பாருங்கள், கியர் நாப் வரைக்கும் எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த வண்டியோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது. சன்ரூஃப் வந்துடும். சன்ரூஃப் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. மெயினாக இதில் நமக்கு மோட்டரைஸ்டு சீட் வந்துடும். பாருங்கள், மோட்டரைஸ்டு சீட்டுமே ஒர்க் ஆகுது. ஃப்ரண்ட்டில் போனால் ஃப்ரண்ட்டில் போகுது, பேக்கு எல்லாமே நமக்கு மோட்டரைஸ்ட்லேருந்து பவர் விண்டோஸ்லேருந்து சென்ட்ரல் லாக்லேருந்து எல்லாமே ஒர்க்கிங். கம்பெனிலே வர பிளேயர் தான் இது நமக்கு. ஏசிக்கான கண்ட்ரோல்ஸ் அந்த சைடு டிரைவருக்கு தனியாகவும் பேசஞ்சருக்கு தனியாகவும் டெம்பரேச்சர் வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்து எல்லாமே வந்துடும். அப்போவே வந்து இப்போ இருக்கிற வண்டியில் இருக்கிற ஆப்ஷன் எல்லாமே அப்போவே கொடுத்துருக்காங்க. பேக் சீட் காட்டுற பாருங்க. இந்த இந்த வண்டியோட மெயினான ஒரு விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அந்த பின்னாடி உட்கார்ந்து போகிற ஒரு ஃபீல் தான். எவ்வளோ ஒரு கம்ஃபர்ட் ஸ்பேசியஸாக இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன் பாருங்கள்.
இப்படி உட்காந்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஒரு லக்ஸரி கார் அப்படிங்கிறது ஃப்ரண்ட்டில் ஓட்டும் போது கூட எனக்கு ஃபீல் ஆகலை, பின்னாடி உட்காரும் போது தான் நமக்கு ஃபீல் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட். நீங்கள் உள்ளே பாருங்கள், நான் இப்போ பாருங்கள், நான் கால் மேலே கால் போட்டே உட்காந்தாலும் ஃப்ரண்ட்டில் எனக்கு இடிக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பேசியஸான ஒரு வண்டி. மெயின் அந்த சீட் கம்ஃபர்ட் தான். ஒரு பாஸோட சீட் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது எனக்கு இந்த வண்டியில் உட்காரும்போது. ஓட்டும்போது கூட எனக்கு அந்த ஒரு ஃபீல் வரல. பட் பின்னாடி உட்கார்றதுக்கு வந்து வண்டி வேறு லெவல். ஒரு லக்ஸரி கார் அப்படிங்கிற ஃபீலே வந்து நமக்கு பேக் சீட்டில் தாங்க வருது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கோடா சூப்பர்பு, ஒரு டாப் மாடல், ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. ரெண்டாயிரத்தி ஒம்போதாக இருந்தாலும் வண்டி இன்ஜின், ஏசி, பாடி அவுட்லுக்கு எல்லாமே வந்து தரமாக எடுத்து ஒரு அஞ்சாறு வருஷம் ஆன கார் மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் பண்ண ஒரு வண்டி. எஃப்சி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் நமக்கு எஃப்சி கரண்ட்டு, செகண்ட் ஓனர், ஒரு டீசல் டாப் மாடல். நமக்கு சன்ரூஃப் வந்துடும், அலாய் வீல்ஸு, க்ரூஸ் கண்ட்ரோல்ஸு, நமக்கு ஸ்போர்ட்ஸ் மோடு எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் ஸ்கோடா சூப்பர்பு ரெண்டாயிரத்தி ஒம்பது டீசல் வண்டி. இது ஆல்ரெடி நம்ம கொடுத்த வண்டி தான். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தோம். அவங்க புது வண்டி வாங்கினதுனால இதை சேல் பண்ணுறாங்க. ஸோ நம்மக்கிட்டேயே வந்து பார்க் அண்ட் சேலுக்காக விட்டுருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம மார்க்கெட்லலாம் பார்த்தோம்னா நாலரை லட்சம், அஞ்சு, ஆறு வரைக்கும் கோட் பண்ணுவாங்க. பட் நம்ம இந்த வண்டிக்கு எல்லா பேப்பர்ஸும் கரண்ட்டில் இருக்கிற ஒரு ஸ்கோடா சூப்பர்புக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, இந்த ப்ரைஸுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் திருச்செந்தூர் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி ஒரு தரமான கண்டிஷனில் இருக்குது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.